Hi friends, நான் சங்கீதா.
இன்னொரு உபவாசம் பார்த்தீங்கன்னா எஸ்தர் ராஜாத்தி ஒரு உபவாசம் இருக்கிறா. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்தர் ராஜாத்தி சூசான் அரண்மனையில் இருக்கிறாள். அந்த அரண்மனையில் ஆமான்னு ஒரு மந்திரி இருக்கிறான். அவனுக்கு எஸ்தரின் அண்ணனாகிய மொர்தெகாயின் மேலே ஒரு விரோதம். அவனை வந்து இவனுக்கு பிடிக்காது. அதனால என்ன பண்ணா, அவன் வந்து யூதர் வம்சத்தையே முழுசும் அழிச்சு போடணும் அப்படின்னு சொல்லி ராஜாவினிடத்துல ஒரு கட்டளை வாங்குகிறான். யூத வம்சம் இந்த ராஜா அகாஸ்வேரு ராஜா வந்து நூத்தி இருபத்தி ஏழு தேசத்தை அந்த காலத்துல ஆட்சி பண்ணிட்டு வந்தான். இந்த நூத்தி இருபத்தி ஏழு தேசத்துல இருக்கிற யூதர்களையும் அழிக்க வேண்டும் என்று இந்த ஆமான் வந்து திட்டம் போடுறான். அப்போ என்ன பண்றான், இவன் தந்திரமா ஒரு லெட்டரை எழுதி ராஜா கிட்ட சைன் வாங்கிடுறான், இவங்க இந்த யூதர்கள் எல்லாம் அழிக்கும்படியாக, கொலை செய்யும்படியாக. இது எப்படியோ அந்த மொர்தெகாய்க்கு தெரிஞ்சிருச்சு. அவன் என்ன பண்றான், அந்த ஒரு லெட்டர் லெட்டர் எழுதி வாங்கினால அது நிறைய காப்பீஸ் எல்லா தேசத்துக்கும் போகணும் இல்லையா? அதோட நகல் ஒரு நகல் வந்து மொர்தெகாய்க்கு கிடைக்குது. அந்த நகலை எடுத்துக்கொண்டு எஸ்தர் இடத்துல ஒரு ஆளை அனுப்புறான். இந்த மாதிரி யூதர்களை கொலை பண்ண போறான், அதனால நீ என்ன பண்ண, போய் ராஜா கிட்ட இதுக்காக பேசு அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறான். அப்போ எஸ்தர் என்ன சொல்றா, ராஜா கிட்ட போனோம்னா அது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம், ராஜா கிட்ட நம்ம அவ்வளோ ஈஸியாக போக முடியாது, அவர் கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம ராஜா கிட்ட போய் பேசவே முடியும், அவர் கூப்பிடாம நான் போக முடியாது, அவர் என்னை கூப்பிட்டு முப்பது நாள் ஆச்சு, அவர் கூப்பிடாம யாராச்சும் அவரை பார்க்க போனால் மரண தண்டனை தான். அங்கே வந்து ஒரு சட்டமே இருக்குது, அது ஒரு தவறாத சட்டம். அது அது வந்து யாருக்கு வேணால் அப்ளை பண்ணலாம் அந்த சட்டம். இப்போ அந்த இடத்துல வந்து ராஜா யார் பார்க்க போகிறாங்களோ ராஜா அவங்களுக்கு நேராக அந்த செங்கோலை நீட்டிட்டாருன்னா அவங்க மரண தண்டனைக்கு ஆளாக மாட்டாங்க. அவர் அந்த செங்கோலை நீட்டலைன்னு சொன்னால் பார்க்க போகிறவங்க யாராக இருந்தாலும் அவங்க மரண தண்டனைக்கு விதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க. அப்படி இப்போ எஸ்தர் சொல்கிறா, நான் இப்போ போனால் என்னை ராஜா இது வரைக்கும் கூப்பிடல, நான் முப்பது நாள் ஆச்சு, நான் இப்போ போனால் என்னை கொலை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிடுறா. அப்போது மொர்தெகாய்க்கு பயங்கர கோவம் வந்துடுது. அவன் என்ன சொல்றான், இதுக்காகவா உனக்கு இந்த ராஜ மேன்மை கிடைச்சது? எஸ்தர் யாரு? ஒரு யூத பெண். அவளுக்கு இப்போ எங்க இருக்கிறா? சூசான் அரண்மனையில ஒரு ராணியா இருக்கிறா அவ. அததான் மொர்தெகாய்க்கு கோவம் வந்து சொல்றான், இதுக்காக தான் உனக்கு வந்து ராஜ மேன்மை கிடைக்கப்பட்டதா? நீ இது பேச வேண்டிய நேரம், இந்த நேரத்துல நீ பேசலனா இந்த நேரத்துல நீ பேசலனா உன்னுடைய இது வந்து வேஸ்ட்டு, நீ அங்க இருக்கிறதே வேஸ்ட்டு. ஏன்னா உன்னுடைய இனத்தார் யூதர்கள், உலகெங்கும் இருக்கிற யூதர்களை மொத்தமா அழிக்க போறாங்க. நீ வந்து இன்னைக்கு சாவ போறதை பத்தி பேசுறியே, எல்லா யூதர்களையும் அழிக்க போறாங்க, நீ வந்து யூத பெண்ணுன்னு தெரிஞ்சா உன்னை மட்டும் கொலை பண்ணாம விட்டுடுவாங்கன்னு நினைக்கிறியா? நீயும் சாக தான் போற. நீ இதுக்காக பேசலன்னா யூதர்களுக்கு ரட்சிப்பு வேற எங்கிருந்தாவது வரும் அப்படின்னு சொல்லி ஹார்ஷா பேசி அனுப்பிடுறான் மொர்தெகாய். இந்த வார்த்தைகளை கேட்டவுடனே எஸ்தர் சொல்றா, சரி நான் வந்து ராஜா கிட்ட போய் பேசுறேன், சூசான்ல இருக்கிற எல்லா யூதர்களையும் மூணு நாள் உபவாசம் இருக்க சொல்லுங்க, நானும் என் தாதிமார்களும், அதாவது அவருக்கு வேலையா வேலையாட்களா இருக்கிறவர்கள் எல்லாரும் மூணு நாள் நாங்களும் உபவாசம் இருக்கிறோம், அப்படி இருந்து நான் போய் ராஜாவிடத்துல பேசுகிறேன், அப்போ ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உபவாசம் போடுறாங்க மூணு நாள். இந்த சமயத்தில் உபவாசத்துக்கு பிறகு எஸ்தர் போய் ராஜாவை பார்க்குறா. ராஜாவுடைய கண்களில் எஸ்தருக்கு கிருபை கிடைக்குது. ராஜா என்ன பண்றாரு, செங்கோலை நீட்டுறாரு, எஸ்தருக்கு கிருபை கிடைக்குது. அதுக்கப்புறம் எஸ்தர் போய் ராஜா கிட்ட விஷயத்த சொல்றா. இப்போ அந்த நூத்தி இருபத்தி ஏழு தேசங்கள்ல இருக்கிற யூதர்கள் காக்கப்படுகிறார்கள் அந்த மூன்று நாள் உபவாசத்தினால. இப்போ இந்த உபவாசம் யாருக்கும் யாருக்கும் கனெக்ஷனா இருக்கு? தேவனுக்கும் மனிதர்களுக்குமான ஒரு கனெக்ஷன், யூதர்களுக்குமான ஒரு கனெக்ஷன். இந்த உபவாசம் எதுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு தேவை, பெரிய தேவை சந்திக்கப்படணும், அந்த தடை நீங்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த உபவாசம் இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து கூட அவருடைய ஊழியத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நாற்பது நாள் இரவும் பகலும் உபவாசம் இருந்து அதன் பிறகுதான் அவருடைய ஊழியத்தையே ஸ்டார்ட் பண்ணார் இல்லையா? ஆனா இப்படி ஏதோ ஒரு தேவைக்காக, பெரிய தேவையை சந்திக்கப்படுறதுக்காக இந்த மாதிரிலாம் இருந்த உயிரை காப்பாத்துறதுக்காக இருந்த உபவாசம் இப்போ வந்து அது என்ன ஆச்சு, யூ இயேசுவின் காலத்துல அது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆகி போச்சு. இந்த வேத பாரகர்களும் பரிசேயர்களும் வாரத்துல ரெண்டு நாள் உபவாசம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த உபவாசம் இவங்க எதுக்கு இருக்கிறாங்க? மனுஷர் காணும்படியா இருக்கிறாங்க. இது மனுஷர் தங்களை காண வேண்டும் என்று மற்றவர்களுடைய கவனத்தை தங்கள் மீது திருப்பும்படியாக, எல்லாரும் நம்மளை பார்க்கணும், நான் உபவாசம் பண்றதை பார்க்கணும், இதுல தங்களுக்கு ஒரு விளம்பரத்தை தேடுகிறார்கள். இந்த இடத்துல அவங்க என்ன தேடுறாங்க? ஒரு விளம்பரம். அப்ப இவங்களை பார்த்துட்டு மற்றவங்க கிட்ட போய் சொல்லுவாங்கல்ல, ஐயோ அந்த மனுஷன் எவ்வளோ ஒரு பரிசுத்தவானா இருக்கிறான், வாரத்துல ரெண்டு நாள் உபவாசம் இருக்கிறான், பாவம் அப்படி இப்படின்னு அவங்கள பத்தி ஏதோ ஒரு உப ஏதோ ஒரு விளம்பரம் அவங்க அதை பத்தி தேடுறாங்க. அப்படி மக்கள் மத்தியில ஒரு விளம்பரத்தை அவர்கள் தேடுகிறார்கள். இதற்கு கர்த்தரிடத்தில் எந்த பலனும் இல்லை என்று கர்த்தர் கூறுகிறார். ஏனென்றால் ஏற்கனவே சொன்னது போலதான், மனுஷர் உங்களை காண வேண்டும் என்று, மனுஷர் பாராட்ட வேண்டும் என்று செய்கிறீர்கள். அவர்கள் பார்த்து விட்டார்கள், பாராட்டி விட்டார்கள், நீங்கள் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைத்து விட்டது. பிதாவினிடத்தில் இதுக்கு உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. மனுஷர் காணும்படியாய் செய்கிற எந்த ஒரு விஷயத்துக்கும் பிதாவினிடத்தில் எந்த பலனும் இல்லை. அடுத்து பதினேழாம் வசனம் என்ன சொல்லுது? நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். உபவாசம் இருப்பது என்பது எனக்கும் பிதாவுக்குமான ஒரு காரியம். நான் ஒரு வேண்டுதலோடு ஒரு தேவைக்காக, அதாவது ஒரு உரிய உயிரை காப்பாற்றணும், இல்லை ஒரு பெரிய ஊழியத்தை தடை இல்லாமல் நான் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது, ஒரு வியாதி, யாருக்கோ ஒரு வியாதி நீங்கணும், அவங்க மரண படுக்கையிலேருந்து விடுதலையாகி வரணும், அவங்க சுகமடையணும் இப்படின்னு இன்னும் பல நிறைய விஷயம் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை என் இருதயத்தில் வைத்து ஜெபித்து உபவாசிக்கும் போது கர்த்தருக்கும் எனக்குமான அந்த காரியம், நான் ஜெபித்து உபவாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு பலனளிப்பார். உண்மையான மிகவும் அவசியமான தேவையான காரியங்களுக்கு முழு இதயத்தோடு விசுவாசித்து இருக்கிற உபவாசத்திற்கு நிச்சயம் பலன் உண்டு. அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய சூழலில் மற்றவர்களுக்கு தெரியாமல் உபவாசம் இருப்பது என்பது முடியாத காரியம். ஏன்னா எல்லாரும் இன்னைக்கு வேலைக்கு போகிறாங்க, மதியானம் ஆஃபீஸில் எல்லாரும் ஒன்றா சாப்பிட்றாங்க, செய்கிறாங்க. அந்த சமயத்தில் ஒரு நாள் நம்ம உபவாசம் இருந்தோம்னா அப்போ என்ன செய்வாங்க, வா சாப்பிட போகலான்னு கூப்பிடுவாங்க. அவங்கக்கிட்ட இல்லை நான் வரல அப்படின்னு சொன்னால் கூட ஏதாவது ஒரு சொல்லி நம்மளை எப்படியாவது சாப்பிட கூப்பிட்டு போவாங்க. அந்த இடத்துல நம்ம அவங்ககிட்ட என்ன சொல்லி தான் ஆகணும், இல்லை இன்னைக்கு நான் ஃபாஸ்டிங்கு, நான் சாப்பிட மாட்டேன்னு நம்ம சொல்லி தான் ஆகணும் இல்லையா? அந்த இடத்துல அவங்கக்கிட்ட வேறு எந்த சாக்கு போக்கு சொன்னாலும் நம்மளை ஏதாவது ஒரு சமாதானப்படுத்தி சாப்பிட தான் வைக்க ட்ரை பண்ணுவாங்க. இந்த இடத்துல நம்ம மற்றவர்களிடத்துல சொல்லுவது தவறில்லை. ஏனென்றால் உங்கள் இருதயம் தேவனோடு ஐக்கியத்தில் இருக்க வேண்டும். இது மனுஷர் காணும்படியாக என்றால் மனுஷர் பார்க்க வேண்டும் என்று இருக்கும் உபவாசம், இதுல தேவனுக்கு எந்த கனெக்ஷனும் இருக்காது. அவங்க உபவாசம் தான் வீணா இருக்குமே தவிர தேவனோடு கனெக்ட் ஆகிருக்கிற உபவாசத்துக்கு இந்த மாதிரி எந்த இதுவும் இல்லை. ஆனால் இந்த காரியம் மனுஷருக்கு தெரிந்தாலும் மனுஷர் காண வேண்டும் என்று இல்லாமல் தேவனுக்காக மட்டுமே இருக்கும் பொழுது நிச்சயம் பலன் உண்டு. உபவாசம் இருக்கிறேன் என்று சொல்லி உன் முகத்தை வாட பண்ணாதே. எப்போதும் போல உன் தலைக்கு எண்ணெய் பூசு, நல்லா தலை சீவு, முகத்தை கழுவு, பளிச்சுன்னு இரு, எப்பவும் போல ட்ரெஸ் பண்ணு. நீ உபவாசம் இருப்பது மற்றவர்களுக்கு தெரிந்து அந்த தோற்றத்தை உன் முகத்திலும் உடையிலும் நடையிலும் காட்டாதே. என்ன பண்ணக்கூடாது? நம்ம உபவாசம் இருக்கிறது மற்றவங்களுக்கு காணும்படியாக முகத்தை சோர்ந்து போக வைக்கக்கூடாது. தலையெல்லாம் களைச்சி போட்டுட்டு கையை அப்படியே நடக்க முடியாதபடிக்கு நடந்து போய் மற்றவங்க காணும்படியாக செய்யக்கூடாது. எப்பவும் போல சாதாரணமாக இரு. கர்த்தர் உனக்கு பலனை கொடுப்பார். யார் கொடுக்கறது பலனை? கர்த்தர் உனக்கு பலனை கொடுப்பார். உபவாசம் இருக்கிறியா, கர்த்தரோடு கனெக்ஷன் இருக்கியா, நிச்சயமா அந்த நாள் உனக்கு கர்த்தருக்கு பலனை தருவார். ஓகேவா?